அந்த மாதிரியே பிளான் பண்ணி போயிட்டாங்க. சிவன் அந்த மாதிரியே போயிட்டு இறங்கிடுறாரு. இறங்கி அந்த தண்ணியில் தத்தளிக்கிற மாதிரி ஒரு பாவனை பண்ணுறாரு. அப்பொழுது பார்வதி தேவி வந்து சொல்கிறாங்க, இதை மாதிரி என்னோட கணவனை தண்ணி இழுத்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இறங்குவதற்கு எல்லாரும் காப்பாற்றுறது முன் வரும்போது எவன் ஒருவன் பாவமே செய்யலையோ அவன் தான் என் கணவனை காப்பாற்ற முடியுங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. எல்லா வயலும் ரிவர்ஸ் ஆகிட்டான். எல்லா வயலும் பாவியாக தானே இருக்கான், யாரும் உண்மையானவனா இல்லை. திடீர்னு பார்த்தாங்க, ஒருத்தன் அங்கேருந்து வந்து டப்புன்னு அப்படி அதில் குதிச்சு சிவபெருமானை கையில் இழுத்து காப்பாற்றி மேலே கரை கொண்டு வரான். அந்த மக்கள் எல்லோரும் பார்த்தார்கள், ஆஹா, இந்த இடத்துல ஒரு பாவமே செய்யாத ஒரு ஆன்மாவா அப்படி என்று எல்லாரும் அவனை வாழ்த்துனாங்க. சிவனும் பார்வதியும் மாறு வேடத்துல தானே இருக்காங்க. அதனால சிவனும் பார்வதியும் அவனை தனியாக கூப்பிட்டு, ஏனப்பா நீ பாவமே பண்ணலையா அப்படின்னு. அட நீங்கள் வேற, நான் ரொம்ப பாவம்லாம் பண்ணியிருக்கேன், அப்புறம் எப்படி குதிச்ச? அது ஒன்றும் இல்லைங்க, நான் அந்த ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இது வரைக்கும் இந்த தண்ணியெல்லாம் குளித்ததே இல்லை. ஆனால் எல்லாரும் அந்த ஹோட்டலுக்கு வர்றவங்களாம் சொல்லுவாங்க, கங்கையில் குளித்தா நம்ம பண்ண பாவம்லாம் போயிடும் அப்படின்னு. நான் கங்கையில் குதிச்சு தானங்க உங்கள் கையை பிடிச்சி இழுக்க போகிறேன், கங்கையில் நான் குதித்த உடனே என்னோட பாவம் போயிடும், அதனால உங்களை இழுத்துடலான்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சுங்க அப்படின்னாரு. அதாங்க ஐயா அந்த ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தாங்க ஐயா உங்ககிட்ட வேணும். சித்தர்கள் மார்க்கத்தில் நீங்கள் ஞானத்தை அடைய வேண்டுமானால், உங்களுடைய பிறவி பிணியை நீங்கள் தீர்க்க வேண்டுமானால், உங்களுக்கு வர வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான், நம்பிக்கை. நம்பிக்கை. அந்த நம்பிக்கை உண்மையான மெய்ஞான சித்தர்கள் ஃபோக்கஸ் பண்ணுறவங்க அல்ல, பிஸ்னஸ்மேன் சித்தன் அல்ல, உண்மையான மெய்ஞானிகளின் பால் உங்களுடைய வாழ்க்கையை முதல்ல நம்புங்க. எல்லாத்தையும் உங்கள் அறிவை கொண்டு அனலைஸ் பண்ணாதீங்க. அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயம் இருக்குது. உங்களோட இந்த உலக அறிவை கொண்டு சித்தர்களையும் இறைவனையும் நீங்கள் போய் உள்ளார போய் மோதாதீங்க. அப்படி மோதுனீங்கன்னா நீங்கள் தோத்து போயிடுவீங்க. அவன் எப்படி குதிச்சானோ, கங்கையில் குளிச்சா அந்த பாவம் போயிடுங்கிற பூரண நம்பிக்கை அந்த நபர்கள் அவனுக்கு ஒருத்தவனுக்கு தானே வந்துச்சு. அதனால தான் மற்றவங்களாம் குளிக்கிறான், வெறும் தண்ணியில் தான் குளிக்கிறான். இந்த ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளார வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த சித்தர்களின் வழிபாட்டு நிலையின் கீ கிடைச்சிட்டும் உள்ளார போயிடுவீங்க. கீ கிடைச்சி நீங்கள் உள்ளார ஒன்ஸ் போயிட்டீங்கன்னா யாரோட தெய்வம் தேவையில்லை, சரிங்களா? யாரோட தெய்வம் தேவையில்லை. நீங்கள் இருப்பீங்க, உங்கள் குரு இருப்பாங்க, ரெண்டே பேர் தான். குருவும் ஃபுல்லாக வர மாட்டாங்க ஐயா. உங்களுக்கு ஆரம்ப நிலையில் குழந்தையாக இருக்கும் பொழுது அந்த குருவானவர் அவர் சமைத்து வைத்திருக்கின்ற சாப்பாட்டினை ஊட்டுவார். இதுதான் சாப்பாடு, இப்படி இருக்கும்னு. அதன் பின்பு சமைக்க சொல்லி கொடுப்பார். நீங்கள் சமைத்து நீங்கள் சாப்பிட வேண்டும். இதுதாங்கய்யா உண்மை. குருவையே நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. குரு ஒரு கைகாட்டி. நம்ம தவிச்சு நிற்கும் போது, நம்மளுக்கு திக்கு தெரியாமல் நிற்கும்போது அங்கே வந்து ஒரு கைட் பண்ணுவாங்கய்யா. ஒன்லி கைடு மட்டும்தான் குரு. உங்களுக்கு அந்த நபர் எப்படி கங்கையில் குளித்தால் அவன் புனிதனாகின்றான் என்கின்ற உணர்வுடன் குளித்தானோ அதுபோல் சித்தர்களின் மெய்ஞான ஆன்மீகத்திற்கு அந்த நிலைக்கு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில இகத்துலேயும் சரி பரகத்துலேயும் சரி இறைவன் இல்லாத அனுபூதியில் நீங்கள் வாழவே இல்லை. உங்களோட எல்லா கஷ்டங்கள், கடன், சூழ்நிலை இது எல்லாமே க்ஷண நேரத்தில் பறந்து போயிடும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இன்னும் பூரணமாக இல்லை. அந்த நம்பிக்கை உங்களுக்கு வந்துருச்சுன்னா உங்கள் கஷ்டங்களெல்லாம் சும்மா ஒரு சாதாரண விஷயங்க ஐயா. ஆனால் இப்போ பண்ணிட்டாங்க சித்தர்கள்னா நீங்கள் எல்லாத்தையும் விட்டுடுவீங்க, சித்தர்களே விட்டுருவீங்க. நம்ம ஆளுங்க ரொம்ப காரியக்காரவங்க. காரியம் ஆகுற வரைக்கும் தான் சாமி ஐயா. காரியம் அவன் காரியம் சித்தி ஆயிடுச்சுன்னா அவரு கொய்யா, அவர் இருக்காரு, அவர் இருப்பாரு, பார்க்கலாமே, நாளைக்கு எங்க போயிட போறாரு, அங்கே தானே உக்காந்துருப்பாரு ஐயா அப்படிம்பாங்க. ஐயா உங்களுடைய வாழ்க்கையில எந்த குருவுங்க ஐயா அவங்கள சன்னியாசத்துக்கு போங்க, குடும்பத்தை விட்டுட்டு வாங்கலாம் சொல்ல, அவங்களாம் குரு இல்லைங்க ஐயா. மெய்ஞான சித்தர் மார்க்கையில் நீங்கள் நல்ல முறையில் வாழலாம், இறைவனோட நல்ல பீஸ்ஃபுல்லான வாழ்க்கையை வாழலாம். அதற்கு அந்த நம்பிக்கை தாங்க ஐயா வேணும். அந்த குரு உங்களுக்கு கனெக்ட் ஆகிற வரைக்கும், உங்களுடைய ஜென்மாந்திர குரு உங்கள்கிட்ட வர வரைக்கும், எந்த தருணத்தில் வேணாலும் அவர் உங்களை காட்டி கொடுக்கலாம். கா அந்த கர்ம, அந்த ஊழ்வினை அதெல்லாம் கொஞ்சம் நம்ம எரேஸ் பண்ணிட்டோம்னு வச்சுங்க. நீங்கள் எரேஸ் பண்ண முடியாது உடனே, அது எனக்கு தெரியும். நம்ம முயற்சி பண்ணோன்னா நம்ம karma திருப்பி நம்மளை பழி வாங்கும். ரெண்டு அடி நம்ம மேலே போனால் அது நாலு அடி நம்மளை கீழே எடுத்து விட்டுரும். சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சவன் தான் சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுக்க முடியுங்க. சைக்கிள் ஓட்டுவது எப்படி அப்படின்லாம் சைக்கிள் ஓட்ட முடியாதுங்க, கீழே விழுந்துருவோம். பழகலாம், கற்றுக்கலாம் அந்த விஷயத்தை. உள்ளார நீங்கள் கற்றுக்கும் பொழுது அந்த நிலை மாறும். இதற்கு தேவை சித்தர்களின் மீது உங்களுக்கு பரிபூரணமான நம்பிக்கை முதல்ல. ரெண்டாவது, உங்களோட சிந்தனையை சிதறடிக்காதீங்க.
ஒரு நாலு நாள் மட்டும் கும்பிட்டு விட்டு உங்களுக்கு இந்த காரியம் ஆகலைன்னு சொல்லிட்டு நேராக அப்புறம் போய் பிள்ளையாருக்கு போய் தேங்காய் உடச்சிட்டு இருக்காதீங்க. உடைக்கிறீங்களா பிள்ளையாருக்கே தேங்காய் உடைங்க, கண்டிப்பாக அதுவாச்சும் ஒரு நிலையை காட்டிடும். நான் பிள்ளையார் இல்லைன்னு சொல்ல ஐயா, எங்களோட உரைகள் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மணி நேரம் உரை பேசியிருக்கோம். எல்லாம் உண்மை. தெய்வீகங்கள் இருப்பது உண்மை. தெய்வங்கள்லாம் உண்மைங்கய்யா, தெய்வ மந்திரங்கள்லாம் உண்மை, எதுவுமே பொய்யெல்லாம் கிடையாது. நமக்கு தேவையா? சித்தர்கள் மெய்ஞான மார்க்கத்திற்கு வருவர்களுக்கு தேவையானா தேவையில்லை, நம்ம அதை கடந்து போகிறோம். தெய்வீகங்கள் நம்மளை வழிபடும், நம்ம அந்த நிலையை கடக்கும் பொழுது நம்ம அதற்காக நம்ம போகிறோங்க ஐயா. நல்லா புரிஞ்சுங்க. இந்த இடத்துல தெய்வங்களே வள்ளலார் சொன்னார், இப்போ உடனே வள்ளலார்ட்ட வந்துடுவாங்க. ஐயா வள்ளலார் சொன்னது நல்லா தெரியும், சிறு தெய்வ வழிபாடு குழப்பத்தில் ஆழ்த்தும், அதனால் சிறு தெய்வ வழிபாடு வேணானார். தெய்வமே இல்லைன்னு அவர் சொல்லலையே. அவருக்கு முருகன் காட்சி கொடுத்ததும் அம்மையும் அப்பனுமாக வந்து காட்சி கொடுத்தது திருவொற்றியூர் கோயில், இதெல்லாம் பொய் கிடையாது, உண்மைதான். அதுதான் அவருடைய ஆன்மீகத்தை வளர்த்தது. அதற்காக நீங்கள் அங்கேயே நின்று விட்டால் என்ன ஆகுது? பத்தாம் கிளாஸ் தாங்க ஐயா படிப்பேன், எனக்கு அந்த டீச்சரை ரொம்ப பிடிக்கும், இந்த கணக்கு டீச்சரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் பத்தாம் கிளாஸ்லேயே உட்காந்துக்கிறேங்க. ஏன்னா பதினொன்றாவது படிக்க முடியாது. அந்த வகுப்பறையை விட்டு நான் வந்து அடுத்த பாடத்தை படிக்க வேண்டும் என்ற அந்த எண்ணமும் உந்துதலும் வரணும், எல்லாமே கடந்து போகணுங்கய்யா. விநாயக வழிபாடு, பைரவ வழிபாடு எதுவாக இருக்கட்டும், அதையும் கடந்து வாருங்கள். அது பொய்ன்னு நான் சொல்லலை, சித்தர்கள் யாரும் பொய்ன்னு சொல்லலை. விநாயகர் காப்பு போடாமல் சித்தர்கள் பாட்டே ஆரம்பிக்கல. ஆனால் அதோட நின்னுக்காதீங்க, அப்படியே தேங்கிடுறீங்க. அது உள்ளார போனோன்னா நீங்கள் வந்து இருக்கிற தெய்வீகத்தெல்லாம் நீங்கள் வந்து வசம் பண்ணணும், உபாசனம்லாம் எடுக்கணும்னா இந்த ஜென்மெல்லாம் பத்தாது. பிள்ளையார் உபாசனை எடுத்து ஒழுங்காக பண்ணால் பன்னெண்டு வருஷம் ஆகும். எனக்கு முதல் முதலாக உச்சிஷ்ட கணபதி உபதேசம் கொடுத்தாங்க. நான் இறங்கும்போது என்றாகும்போது பண்ணிக்கிட்டே வந்தோம், கடந்தோம். பைரவ உபதேசம் வந்தோம், கடந்தோம். ஆனால் இந்த உச்சிஷ்ட கணபதியும் பைரவரும் கடந்ததுனால தான் நான் சித்தர்கள் நிலைக்கு வந்தேன் இந்த வழிபாட்டுக்குன்னு மட்டும் நினைக்காதீங்க, அது கிடையாது. இதுதான் வள்ளலாரும் கரெக்டாக சொன்னார். ஐயா அறுபத்தி நான்கு கலையும் நம்ம படிப்படியாக கற்றுட்டு வந்து தான் அறுபத்தைந்தாவது கலையை நம்ம வந்து கற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்கய்யா. அறுபத்தைந்தாவது கலையை நேரடியாக கற்றுக்கிறதுக்கு உண்டான உபாயம் இன்னைக்கு இருக்குது. கற்றுக்கிட்டீங்கன்னா அறுபத்தி நான்கு கலையும் உங்களுக்கு உடனே கைவல்யம் ஆயிடும். ஷார்ட்கட். ஒரு காலத்தில் தொலைபேசி இருந்துச்சு. என்ன பண்ணோம், நம்ம தொலைபேசி இருக்கிற இடத்துல போய் நம்ம ஃபோன் பேசணும், சரிங்களா? அந்த நபர் அவங்களும் அந்த தொலைபேசியில வந்து தான் பேச முடியும். அடுத்து பேஜர் வந்துச்சு மெசேஜுக்கு, அப்புறம் செல்லு வந்துருச்சு. இன்னைக்கு எங்கே உக்காந்துட்டும் எங்கே இருக்க உலகத்தில் எந்த மூலையில் இருக்கவங்களையும் பேசுகிறோம். இதை ஏற்றுக்கிறீங்கல்ல, இது உண்மை தானே, இது சாத்தியம் தானே. ஆனால் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடி செல்ஃபோன்னு ஒன்று நான் சொல்லியிருந்தேன்னா பைத்தியக்காரம்பிங்க. அது எப்படிங்கய்யா, அது ஒயர் கூட இல்லாமல் எப்படிங்கய்யா பேசுவீங்க? இன்னைக்கு அது வந்ததுனால ஏற்றுக்கிட்டீங்க. செல்ஃபோன் இல்லாத ஒரு காய்கறி விற்கிறவங்க கூட கிடையாது. எல்கேஜி பிள்ளைக்கு இன்னைக்கு கம்ப்யூட்டர் லேப்டாப் இருக்கான்னு தெரில, செல்ஃபோனில் தான் கேம் விளையாடிட்டு இருக்கு.
அதை ஏற்றுக்கொண்டீர்கள். அந்த காலத்தின் வளர்ச்சியை ஏற்றுக்கொண்டீர்கள். ஏன் சாகா கல்வியை மட்டும் ஏற்றுக்கிறதுக்கு உங்கள் மனம் தயங்குது? இல்லைங்க ஐயா, நாங்கள் அப்படியே அடிப்படையாக வரோங்க. ஏன் செல்ஃபோனை வாங்கி? இல்லைங்க ஐயா, நான் வந்து அந்த ஒரு ரூபா காயின் பாக்ஸ்லேருந்து பேசி பேசி அதில் பழகிட்டு தாங்க ஐயா நான் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோனுக்கு வருவேன்னு சொல்லலையே. நீங்கள் அந்த விஷயங்கள் கண்ணால் பார்த்தீர்கள், ஏற்றுக்கொண்டீர்கள். இந்த ஊன கண்ணால் பார்த்ததை ஏற்றுக்கொண்டீர்கள். அன்பர்களே, உங்களது ஞான கண்ணால் நாங்கள் சொல்வதை உணர்ந்து பாருங்கள். சாகா கல்வியும் எல்லா மனிதர்களுக்கும் சாத்தியம்தான். முதல்ல நம்பிக்கைங்கய்யா, இந்த நம்பிக்கையை மட்டும் வைங்க. நீங்கள் கற்றுக்கிட்ட எல்லா விஷயத்தையும் அப்படி வச்சுருங்கய்யா. நம்ம போகிற இந்த பாதையில் சொல்கிற விஷயத்தை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கய்யா.